விவாகரத்துல முடிஞ்ச முதல் கல்யாணம், ரெண்டாவது கணவர் மரணம், விஜய் பட நடிகை பகிர்ந்த சோகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷம் வெளியான பூவே உனக்காக அப்படிங்கிற படத்துல கதாநாயகியா நடிச்சவங்க அஞ்சு அரவிந்த். கொஞ்ச காலம் திரைத்துறையிலிருந்து விலகி இருந்த அவங்க சமீபத்துல ஒரு தொலைக்காட்சி சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க தன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பல விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. அவங்களோட முதல் கல்யாணம் விவாகரத்துல முடிஞ்ச நிலையில ரெண்டாவது கல்யாணமும் சோகத்துலதான் முடிஞ்சிருக்கு. முதல் கல்யாணம் விவாகரத்துல முடிஞ்சதுக்கு பின்னாடி எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு நம்பி ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா அந்த கல்யாணமும் சோகத்துல முடிஞ்சிருச்சு. வாழ்க்கை எதிர்பாராத பல திருப்பங்களை கொடுத்திருக்கு. கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாளைக்கு பின்னாடி ரெண்டாவது கணவரும் இறந்துட்டாரு. இதனால கடுமையான மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டேன். அதுக்கு பின்னாடி வாழ்க்கை சில ஆச்சரியங்களை எனக்கு கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீண்ட நாட்களுக்கு பின்னாடி தன்னோட பள்ளி பருவத்து நண்பரான சஞ்சய் அமல பரமத் அப்படிங்கிறவரை அஞ்சு சந்திக்க நேர்ந்திருக்கு. இந்த நட்பு பின் நாட்கள்ல காதலா மாற அஞ்சு வருஷங்களா பெங்களூர்ல அவர் கூட வசிச்சுட்டு வந்திருக்காங்க அஞ்சு. பள்ளி படிக்கிறப்போ நடன வகுப்புகள்ல ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. மொபைல் போன்கள் மாதிரியான வசதி இல்லாத காலத்துல ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த நட்பை தொடர முடியாம போயிடுச்சு. ரொம்ப நாளைக்கு பின்னாடி இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்க. அப்போ வாழ்க்கை துணையா மட்டும் இல்லாம அஞ்சு அரவிந்துக்கு ரொம்ப பெரிய ஆதரவாவும் இருந்திருக்காரு. நடன ஆசிரியராக விரும்பின அஞ்சுவுக்கு முழு ஆதரவையும் கொடுத்திருக்காரு சஞ்சய். ரெண்டு பேரும் இணைஞ்சு பெங்களூர்ல Anju Aravind academy of dance அப்படிங்கிற டான்ஸ் ஸ்கூலையும் நடத்தி வந்திருக்காங்க. தமிழ்ல வெளியான நைன்டி சிக்ஸ் படத்துல மாதிரி இவங்களோட கதை அமைஞ்சிருக்கு. ஸ்கூல்ல பிரிஞ்ச நண்பர்கள் வாழ்க்கையில மறுபடியும் சந்திச்சிருக்காங்க. ஐடில பணியாற்றிட்டு வந்த சஞ்சய் இப்போ அதுல இருந்து ஓய்வு பெற்று சமூக சேவை அப்புறம் எழுத்துல கவனம் செலுத்திட்டு வராரு. அஞ்சு மாதிரியே அவரும் ஒரு நடன கலைஞர் ஆவாரு. அஞ்சுவோட பொண்ணு அன்விகா இப்போ இடைநிலை பள்ளியில படிச்சுட்டு வராங்க. விவாகரத்து, ரெண்டாவது கணவரோட இழப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து மீண்டு வந்த அவங்க வீட்லயே முடங்கிடாம தொடர்ந்து படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. நடன பள்ளியையும் நடத்திட்டு வராங்க.